மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதல் இறைவா பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினனே. மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதல் இறைவா பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினனே. சங்கரனா தருமதிலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடிவிளக்கே எழில் மணியே கணபதி. அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின். கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. பொற்பாதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. மங்களத்து நாயகனே மண்ணாலும் முதல் இறைவா பொங்குதன வயிற்றோனே போர்ப்புடைய ரத்தினனே. சங்கரனா தருமதிலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில் மணியே கணபதி. மங்களத்து நாயகனே மண்ணாலும் முதல் இறைவா பொங்குதனை வயிற்றோனே எழில் மணியே கணபதி. எழில் மணியே கணபதி. எழில் மணியே கணபதி.